அன்பான கிறிஸ்தவ சொந்தங்களுக்கு வணக்கம். திரும்பவும் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறதுல மகிழ்ச்சி. இந்த வீடியோவில் நான் முன்னாடி ஒரு வீடியோ ஆரம்பித்து அதை ரெண்டு பகுதியாக நான் போடுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதனுடைய ரெண்டாவது பகுதியே இப்போ தான் போடுறேன். ஆக்சுவலாக நான் அதாவது இந்த கள்ள போதனைகள், கரிஸ்மாட்டிக் போதனைகள், இந்த மாதிரியான போதனைகள் ஏன் அதை போதிக்கிறவங்களை ரொம்ப பணக்காரங்களாக மாற்றுது, ஆனால் அதை பின்பற்ற நினைக்கக்கூடிய நபர்களை அது கெடுத்து போடுது. அது ஏன் அப்படி செய்யுது அப்படிங்கிறத ஒரு ரெண்டு பகுதியாக நான் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லி முதலாவது ஒரு பகுதி போட்டிருந்தேன். அதுக்கப்புறம் வேறு ஒரு சில வீடியோக்கள் போட்டேன். தென் ஒரு சில பயணங்கள், அதனால் தொடர்ந்து வீடியோக்கள் போட முடியலை. அதனால் மீண்டும் அதில் அதனுடைய தொடர்ச்சியை அதனுடைய ரெண்டாவது பகுதியை நாம் இதில் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ சிம்பிளாக என்ன அப்படின்னா, கள்ள போதனைகள், ஒரு சில போதனைகள் அதை போதிக்கிறவங்களே பணக்காரங்களாக்குது, ஆனால் அதை பின்பற்ற நினைக்கிறவங்கள அது எப்படி கெடுக்குது அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ரைட். இதில் ஒரு வசனம் ஒன்று உங்களுக்கு வாசிக்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுறேன். மார்க்கு 13வது அதிகாரம் 22வது வசனம். சரிங்களா? மார்க்கு 13வது அதிகாரம் 22வது வசனத்தில் இயேசு கிறிஸ்து இப்படி சொல்கிறார்: ஏனெனில் கள்ள கிறிஸ்துக்களும் கள்ள தீர்க்கதரிசிகளும் எழும்பி கூடுமானால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களை வஞ்சிக்கத்தக்கதாக அடையாளங்களையும் அற்புதங்களையும் செய்வார்கள். 23ல இயேசு கிறிஸ்து சொல்றார், நீங்களோ எச்சரிக்கையாயிருங்கள், இதோ எல்லாவற்றையும் முன்னதாக உங்களுக்கு அறிவித்திருக்கிறேன். அதாவது இயேசு கிறிஸ்து ஒரு விஷயத்தை அன்றைக்கு அவங்களை பின்பற்றி கொண்டிருந்த நபர்களுக்கு எச்சரித்தார். அதாவது கள்ள தீர்க்க தரிசிகள் எழும்புவாங்க, கூடுமானால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களையும் வஞ்சிக்கத்தக்கக்கூடிய அளவுக்கு அடையாளங்களையும் அற்புதங்களையும் அவங்க செய்வாங்க அப்படின்னு சொல்லி இயேசு கிறிஸ்து எச்சரித்தார். ஓகேங்களா? அதனால் இயேசு கிறிஸ்து என்ன சொல்றாரு, நீங்களோ எச்சரிக்கையாக இருங்கள், இதோ எல்லாவற்றையும் முன்னதாக உங்களுக்கு அறிவித்திருக்கிறேன். எப்பா பின்னாடி என்கிட்ட எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிடாதீங்க. இப்படி ஒன்று இருக்குன்னே எனக்கு தெரியாதுன்னெலாம் என்கிட்ட சொல்லிடாதீங்க. ஏன்னா நான் உங்களுக்கு முன்னாடியே எச்சரித்திருக்கிறேன், இப்படி நடக்கும் அப்படின்னு சொல்லி இயேசு கிறிஸ்து சொன்னார். அப்போது இயேசு கிறிஸ்து இப்படி ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு அப்படின்னா அப்போ நம்மளால் எந்த ஒரு முடிவுக்கு வர முடியும்? கண்டிப்பாக எப்படி என்ன செய்வாங்க, கள்ள போதகர்கள், கள்ள தீர்க்கதரிசிகள் இருப்பாங்க. மக்களை ஏமாற்றக்கூடிய, மக்களை வஞ்சிக்கக்கூடிய நபர்கள் இருப்பாங்க அப்படிங்கிறத நம்ம கண்டிப்பாக என்ன செய்யணும், முடிவு பண்ணி தான் ஆகணும். ஏன்னா யாருமே இல்லைங்க அப்படின்னு நீங்கள் எல்லாரும் மக்களை வஞ்சிப்பாங்க, அவங்க வஞ்சிக்கிறாங்க, இவங்க ஏமாத்துறாங்கன்னு சொல்கிறீங்க.
அதெல்லாம் எப்படி அப்படின்னு சொல்லி நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா இயேசு கிறிஸ்துவனுடைய வார்த்தை பொய்யாயிரும் இல்லையா? ஏன்னா இயேசு கிறிஸ்து எச்சரித்திருக்கிறார், கண்டிப்பாக உங்களுக்குள்ள கள்ள போதகர்கள், கள்ள தீர்க்கதரிசிகள், மக்களை ஏமாற்றக்கூடிய நபர்கள் இருப்பாங்க அப்படின்னு சொல்லி இயேசு கிறிஸ்துவே எச்சரித்ததுக்கப்புறமா அவர் சொன்னது பொய் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்ல முடியாதுல்ல. இயேசு கிறிஸ்து பொய் சொல்லிட்டு போயிட்டாரு அப்படின்னு சொல்லி சொல்ல முடியுமா? கண்டிப்பாக சொல்ல முடியாது. அதனால் கண்டிப்பாக அப்படிப்பட்ட நபர்கள் இருப்பாங்க அப்படிங்கிறத வந்து நாம் புரிந்து கொள்ளணும். அப்போ அப்படி இருப்பாங்க அப்படின்னா அது யார், எப்படிப்பட்ட நபர்களாக இருப்பாங்க அப்படிங்கிறத கொஞ்சம் நம்ம கவனமாக பார்த்து நம்ம கொஞ்சம் என்ன சொல்கிறது, சூதானமாக நடந்துக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாதிரி இந்த மாதிரி சூழ்நிலையில் கொஞ்சம் ஞானமாக நம்ம நடந்து கொள்றதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னா பழகணும். பாருங்கள், பல இடங்களில் வேதாகமத்தில் மீண்டும் மீண்டும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரியான வசனங்கள் வந்து சொல்லப்பட்டிருக்குது, எச்சரிக்கப்பட்டிருக்குது. 1 யோவான் 4:1 கூட பார்க்கும்போது யோவான் அப்போஸ்தலன் சொல்கிறாரு, பிரியமானவர்களே, உலகத்தில் அநேக கள்ளத்தீர்க்கதரிசிகள் தோன்றியிருப்பதனால் நீங்கள் எல்லா ஆவிகளையும் நம்பாமல் அந்த ஆவிகள் தேவனால் உண்டானவைகளோ என்று சோதித்து பாருங்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அப்போ ஒரு விஷயத்தை நம்ம சோதித்து பார்க்க வேண்டியதும் மிக அவசியமான ஒரு காரியமாக இருக்குது அப்படின்னு சொல்லி என்ன செய்கிறோம், நம்ம வந்து பார்க்குறோம். ஸோ இப்போ இதில் இந்த வீடியோவில் நான் முன்னாடி சொன்ன மாதிரி என்னுடைய தலைப்பு என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, எப்படி இந்த போதிக்கக்கூடிய நபர்கள், இந்த மாதிரியான தவறான விஷயங்களை போதிக்கக்கூடிய நபர்கள் ஏன் பணக்காரங்களாகிறாங்க, ஆனால் அதை பின்பற்றக்கூடிய நபர்கள் ஏன் கெட்டு போகிறார்கள் அப்படிங்கிறது தான். ஏன்னா அடிப்படை பிரச்சனை என்ன அப்படின்னா, இந்த கள்ள போதகத்தை போதிப்பதினாலே அது உண்மையான போதனையாக இல்லை என்பதனாலே அதை பின்பற்றக்கூடிய நபர்கள் கெட்டு போகிறார்கள். ஆனால் அதை போதிக்கக்கூடிய நபர்கள் அவங்களுடைய நோக்கமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுடைய தனிப்பட்ட சுய லாபத்தை அவர்கள் நோக்கமாக கொண்டிருப்பதனால அவங்க என்ன செய்கிறாங்க, அவங்க அதற்கான அந்த அந்த போதனையினால அவங்க என்ன செய்கிறாங்க, வசதி அடைகிறார்கள், புகழ் அடைகிறார்கள், what ever it is. இப்போ ஒரு ஒரு போதனை, ஒரு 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 வேதாகமத்திலிருந்து போதிக்கக்கூடிய ஒரு போதனைன்னு எடுத்துக்கிடுவோமே, அல்லது ஒரு போதகர், ஒரு திருச்சபை, ஒரு ஊழியம், எப்படி எடுத்துக்கிட்டாலும் சரிதான், அதுக்குன்னு சொல்லி ஒரு நோக்கம் இருக்கணும் இல்லையா? எல்லாத்துக்குமே ஒரு நோக்கம் இருக்கணும். ஒரு நல்ல ஒரு திருச்சபை, நல்ல ஒரு ஊழியர், நல்ல ஒரு ஊழியம், நல்ல ஒரு போதகம், எல்லாத்துக்கும் ஒரு நோக்கம் இருக்குது. அப்போ அது நல்ல திருச்சபையாக, சரியான திருச்சபையாக, சரியான போதகராக, ஒரு சரியான ஒரு ஊழியராக, சரியான ஒரு ஊழியமாக இருக்குமானால் வேதாகமம் என்ன நோக்கத்தை முன்வைத்திருக்குமோ அந்த நோக்கத்தை முன்வைத்து தான் அது நடக்கும். ஓகேவா? இந்த விஷயத்தில் நீங்கள் கிளியராக இருப்பீங்க அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன் இல்லையா? சரியாக இருக்கக்கூடிய நபர்கள் வேதாகமம் என்ன நோக்கத்தை முன்னிறுத்துதோ அது. அப்போ அதில் வேதாகமம் நமக்கு ரொம்ப மேலோட்டமாகவே நம்ம ரொம்ப ப்ராடாகவே நம்ம பார்ப்போம். ஓகேங்களா? வேதாகமத்தினுடைய நோக்கம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, வேதாகமம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை வேதாகமம் எப்படி சொல்லுகிறதோ அப்படியே அறிவிக்கும்படியாக நமக்கு என்ன செய்கிறது, வழிகாட்டுகிறது.
வேதாகமத்தில் சொல்லப்பட்டிருக்கிற இயேசு கிறிஸ்துவை ஆல்டர் பண்ணாமல், நமக்கு ஏற்ற மாதிரி அவருக்கு பெயிண்ட் அடிக்காமல், வேதாகமம் எப்படி சொல்லுதோ அப்படியே அவர் என்ன செய்யணும், நற்செய்தியை எந்த விதமான மாற்றம் இல்லாமல் மக்களிடத்தில் கொண்டு போய் சேர்க்க வேண்டியது இப்படிப்பட்ட அந்த ஊழியங்களுடைய வேலை. இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிற ஒரு விசுவாசியாக இருப்பாரானால் அவரை சரியான விதத்திலே அவரை பக்தி மார்க்கத்திலே நடத்த வேண்டிய ஒரு நோக்கத்தை வேதாகமம் என்ன செய்து நமக்கு கொடுக்குது. அவரை பரிசுத்த வாழ்விலே அவர் வளர்வதற்கென்று அவரை நடத்தக்கூடிய அப்படிப்பட்ட நோக்கத்தை வேதாகமம் என்ன செய்து கொடுக்குது. ஸோ அந்த மாதிரி அவர்கள் ஆவிக்குரிய வாழ்விலே அவர்கள் பக்குவம் அடைவதற்கு அவங்களை நடத்தணும். ஸோ இந்த மாதிரியான நோக்கங்கள் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சரியான ஊழியங்கள் மூலமாக அதுதான் அவங்களோட அப்ஜெக்டிவ். அப்போ அந்த அப்ஜெக்டிவ் வந்து அதை செய்யும் பொழுது அதை செய்யக்கூடிய நபர் ஒரு திருச்சபையாகவோ அல்லது ஒரு ஊழியமாகவோ ஒரு நபராகவோ அதை அந்த வேதாகமத்தினுடைய அந்த அப்ஜெக்டிவோடு அதை செய்யும்போது என்ன அப்ஜெக்டிவ்காக ஒரு விஷயம் செய்யப்படுதோ அதுதான் என்ன செய்யும், நடக்கும் இல்லையா? அப்போ அவங்களோட நோக்கமே நல்ல நோக்கமாக இருப்பதனால அவங்களுடைய அந்த நோக்கமும் என்ன செய்யும், நிறைவேறும். இப்போது கள்ளப்போதகர்கள், கள்ளப்போதனை அப்படின்னு சொல்லி வரும் பொழுது இவர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கக்கூடிய நபர்கள் கிடையாது. ஓகேவா? இவர்கள் இயேசு கிறிஸ்துவை நேசிக்கக்கூடிய நபர்கள் கிடையாது. இவங்க இயேசு கிறிஸ்துவை பின்பற்றக்கூடிய நபர்கள் கிடையாது. இவர்கள் வேதாகமம் என்ன நோக்கத்தோடு ஊழியங்கள் செய்யப்பட வேண்டும் என்று வேதாகமம் வழிகாட்டுகிறதோ அந்த நோக்கத்திலே ஊழியம் செய்யக்கூடிய நபர்கள் கிடையாது. இவர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவங்களுடைய ஊழியங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுடைய தனிப்பட்ட நோக்கத்திற்காக இல்லையா, அவங்க தனிப்பட்ட ஆசைகளுக்காக, தங்களுடைய தனிப்பட்ட விருப்பங்களை நிறைவேற்றும்படியாக, சுய லாபம் அடையும்படியாகத்தான் அந்த நோக்கமே அதுதான். பாருங்க, 2 பேதுரு 2வது அதிகாரத்தில் 1வது வசனத்திலையும் 3வது வசனத்திலையும் பேதுரு சொல்றாரு. 1-3 வரைக்கும் வாசிங்கன்னா அவர் எச்சரிக்கிறார் பேதுருவும் கூட, உங்களுக்குள்ளும் கள்ள போதகர்கள் இருப்பார்கள். ஃபியூச்சர் டென்ஸில் சொல்றார். அவர் திருச்சபைக்கு எழுதுறாரு. இப்படி எழுதும்போது அவர் சொல்றாரு, உங்களுக்குள்ளும் கள்ள போதகர்கள் இருப்பார்கள், கண்டிப்பாக இருப்பாங்கப்பா, ஏன்னா இயேசு கிறிஸ்து சொல்லியிருக்கிறார். அந்த அடிப்படையில் தான் பேதுருவும் சொல்றார். பாருங்க, கண்டிப்பாக உங்களுக்குள்ளேயும் கள்ள போதகர்கள் இருப்பார்கள். அவர்கள் அழிவிற்குரிய வேத புரட்டுகளை தந்திரமாய் நுழைய பண்ணி, பின்னால் தொடர்ந்து வாசிங்க அப்படின்னா, பொருளாசை கொண்டவர்களாய் தந்திரமான வார்த்தைகளால் உங்களை தங்களுக்கு ஆதாயமாக்கிக் கொள்வார்கள். எவ்வளவு அழகாக இந்த வார்த்தைகளை வந்து பேதுரு பயன்படுத்துகிறார் பாருங்க. அவங்க என்ன சொல்லுவாங்களாம், வேத புரட்டுக்களை தந்திரமாய் நுழைய பண்ணுவார்கள். அதாவது கிறிஸ்துவை வெறுக்கக்கூடிய அல்லது கிறிஸ்துவுக்கு எதிரிகளாக இருக்கக்கூடிய இந்த நபர்கள் இவங்கெல்லாம் ஏதோ ரொம்ப ஃபோர்ஸாக வந்து அவங்க கிறிஸ்துவுக்கு எதிராக அவர்கள் செயல்படுவதை வந்து வெளிப்படையாக வந்து செய்யக்கூடிய ஆட்கள் கிடையாது. நான் தான் ஏற்கனவே முன்னாடி கூட ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கிறேன், எதிரிகளுக்கும் துரோகிகளுக்கும் வித்தியாசம் இருக்குது அப்படின்னு சொல்லி. ஓகேங்களா? எதிரிகள் அப்படிங்கிறவங்க வெளிப்படையாகவே சொல்லுவாங்க, அவங்க கிறிஸ்துவை எதிர்க்கிறாங்க அப்படின்னா அவங்க சொல்லுவாங்க, ஏய் நாங்கள் கிறிஸ்துவை எதிர்க்கிறோம்டா, எங்களுக்கு கிறிஸ்து பிடிக்காது அப்படின்னு சொல்லிட்டு வெளிப்படையாக பேசுவாங்க. இது எதிரிகள். ஆனால் இவங்க வந்து இவர்கள் கிறிஸ்துவுக்கு எதிரானவர்கள். வேதாகமம் இதை சுட்டுக்காட்டலையா? இவங்க வந்து கிறிஸ்துவுக்கு எதிரானவர்கள் இல்லையா? அந்தி கிறிஸ்துவின் ஆவியோடு செயல்படக்கூடிய நபர்கள். ஆனால் பிரச்சனை என்ன அப்படின்னா, இவர்கள் வந்து வஞ்சகர்கள். பாருங்க, வேத பொருட்டுகளை தந்திரமாய் நுழைய பண்ணி இவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா தங்களை கிறிஸ்தவர்களாக காட்டிக்கொள்வார்கள், தங்களை வந்து கடவுள் அழைத்ததாக சொல்லிக்கொள்வாங்க, தங்களை ரொம்ப பக்திமான்களாக அவங்க காட்டிக்கொள்வாங்க இல்லையா? அவங்க வந்து பேசக்கூடிய விஷயங்கள் ரொம்ப பரிசுத்தமானது, ரொம்ப சுத்தமானது அப்படிங்கிற மாதிரியான அந்த இதோடு வந்து என்ன செய்வாங்க அப்படின்னா அந்த மாதிரி அவங்க பேசுவாங்க. இதுதான் தந்திரமாக செய்கிறது, தந்திரமாக செய்கிறது. ஸோ அந்த மாதிரி தந்திரமாக செய்கிறது அப்படிங்கிறது என்ன செய்கிறது? நாசூக்கா மக்கள் வந்து அவங்க வந்து மக்களை ஏமாற்றுறாங்க அப்படிங்கிறத மக்கள் புரிந்து கொள்ள முடியாத வண்ணம் நாசூக்கா என்ன செய்வாங்க, செயல்படுவாங்க. வேத பொருட்டுகளை தந்திரமாக நுழைய பண்ணுவாங்களாம். பொருளாசை கொண்டவர்களாய் தந்திரமான வார்த்தைகளாலே உங்களை தங்களுக்கு ஆதாயமாக்கிக் கொள்வார்கள். என்ன அழகான ஒரு வார்த்தையை பேதுரு இந்த இடத்துல பயன்படுத்துறாரு பாருங்க, தங்களுக்கு ஆதாயமாக்கிக் கொள்வார்கள். யோசித்து பாருங்க, ஒரு நபருடைய ஊழியம், வேதாகமத்தில் ஒரு நபருடைய ஊழியம் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கும்போது அந்த ஊழியம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவர் ஊழியக்காரருடைய வேலை வந்து அதை யாருக்கு ஆதாயமாக அதை ஆக்கிக் கொள்வது? வேதாகமம் ஒரு ஊழியக்காரனை மக்களை இயேசு கிறிஸ்துவுக்கு ஆதாயமாக சொல்லி சொல்லுது. ஆனால் இந்த கள்ள போதகர்கள் என்ன செய்வாங்க தெரியுமா? இவங்களை வந்து அந்த மனிதர்களை தங்களுக்கு ஆதாயமாக்கிக்குவாங்களாம். அதாவது தங்களை தான் ரொம்ப பெருசாக நினைக்கிற மாதிரி வைப்பாங்க. இந்த ஊழியர்கள், கள்ள ஊழியர்கள், போலி ஊழியர்கள் இல்லையா, இந்த மாதிரி ஏமாற்றக்கூடிய நபர்கள், அவங்க பொதுவாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, அந்த நபர்கள் மக்களுடைய மனதில் நேரடியாகவோ மறைமுகமாகவோ அவங்கள வந்து அந்த மனுஷனை, அந்த ஊழியக்காரங்களை அவங்கள வந்து ரொம்ப பெருசாக நினைக்கிற மாதிரி அதை வந்து விதைச்சி வச்சுருப்பாங்க. அந்த நபர்கள் இந்த ஊழியக்காரரை ரொம்ப பெருசாக நினைப்பாங்க மற்றவங்களுடைய மனசில். கடவுளுக்கு நிகராக வந்து மனசுக்குள்ள வந்து அந்த ஊழியக்காரரை வந்து போற்றி புகழ்ந்துக்கிட்டு இருப்பாங்க. அந்த ஊழியக்காரர் ரொம்ப பெரியவர், அவர் ரொம்ப பரிசுத்தமானவர், அவர் ரொம்ப வல்லமையானவர், அவரை மாதிரி ஒருத்தர் கிடையவே கிடையாது அப்படிங்கிற மாதிரி அந்த மனுஷனை தங்களுடைய மனசுக்குள் அதாவது பெருமையாக நினைக்க வைப்பாங்க.
ஓகேங்களா? இது எல்லா கள்ள ஊழியர்களும் செய்யக்கூடிய ஒரு விஷயம். ஏன்னா அவங்களுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, அவங்களுடைய நோக்கமே பொருளாசை இல்லையா? பொருளடைய வேண்டும், புகழடைய வேண்டும், மக்களை வந்து ஏமாற்றி அவர்களிடத்திலிருந்து அந்த பொருளை பறித்து தாங்கள் வசதியாக வாழ வேண்டும். இதுதான் அவங்களுடைய அடிப்படை நோக்கமே. அந்த நோக்கமே அதுதான். அப்படிங்கிறனால தான் இதில் விஷயம் என்ன அப்படின்னா, அவங்களுடைய நோக்கம் அதுவா? அப்போ இதை பின்பற்றக்கூடிய நபர்கள் இதுவும் உண்மைதான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒரு சில அபலை விசுவாசிகள் என்ன செய்வாங்க அப்படின்னா அவங்கள பின்பற்றிக்கிட்டு இருப்பாங்க. அதில் பிரச்சனை என்ன அப்படின்னா, அங்கேயும் நோக்கம் நிறைவேறும். ஏன்? ஏன்னா அந்த கள்ள போதகர்கள் அவங்களுடைய நோக்கத்தில் ரொம்ப தெளிவாக இருக்கிறாங்க. சுய லாபம் அடைவது தான் நோக்கம் இல்லையா? பொருளாசை தான் நோக்கம். அப்போ அவங்க அவங்களுடைய நோக்கத்தை நிறைவேற்றிடுவாங்க, அங்கே அவங்களுடைய நோக்கம் அங்கே நிறைவேறிடும். ஆனால் ஒரு விசுவாசி அப்படிங்கிற பேரில் பரிதாபமாக ஒரு கூட்டம் வந்து அவங்கள பின்பற்றிட்டு போய் உட்கார்ந்துருக்கும் தெரியுமா? அங்கே கடவுள் என்ன நோக்கத்தை ஊழியத்திற்கு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கிறாரோ அங்கே அந்த நோக்கம் என்ன செய்யாது, நிறைவேறாது. ஏன்னா அந்த ஊழியத்தில் கடவுள் கொடுத்துருக்கிற அந்த நோக்கமே இல்லை. ஓகேவா? கடவுள் கொடுத்துருக்கிற அந்த நோக்கமே இல்லை. அப்படிங்கிறனால அந்த விசுவாசிகள் அப்படிங்கிற பேரில் ஒரு கூட்டம் பரிதாபமாக அந்த நபர்களை பின்பற்றும் பொழுது அங்கே நோக்கம் நிறைவேறாது. இதுலேயும் இந்த மாதிரி பின்பற்றக்கூடிய நபர்கள் இருக்காங்களே, இவங்களை வந்து ஒரு ரெண்டு விதமாக பிரிக்கலாம். ஒன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா எந்த ஒரு சின்சியாரிட்டியும் இல்லாத ஒரு கூட்டம். ஓகேவா? அதாவது இவங்களும் விசுவாசிகள் அப்படிங்கிற பேரில் போய் உட்காந்துட்டு இருப்பாங்க. ஆனால் இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு சின்சியாரிட்டி இருக்காது. உண்மையாகவே வந்து அவங்க கடவுளை பின்பற்றணும் அப்படிங்கிற ஒரு நோக்கமோ, வேதாகமம் என்ன சொல்லுதோ அதை பின்பற்றணும் அப்படிங்கிற நோக்கமோ, வேதாகமத்தை அறிந்து கொள்ளணும் அப்படிங்கிற நோக்கம் எதுவுமே கிடையாது. இவங்களும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில நேரத்தில் சுய லாபத்தோட பண ஆசையோட ஏதாவது இவர்கிட்ட போனால் நமக்கு கிடைக்காதா அப்படின்னு சொல்லி வாய்ப்பு வந்துட்டு போய் உட்காந்துருக்கும் ஒரு கூட்டம். இப்படிப்பட்ட நபர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பெரிய அளவில் வந்து பாதிக்கப்பட மாட்டாங்க. ஏன்னா இவங்களுக்கு வந்து எந்த விதமான ஒரு விஷயத்தையும் வந்து அவங்க தங்களுடைய வாழ்க்கையில் வந்து வேதாகம அடிப்படையில் ஏதாவது ஒன்று பின்பற்றணும் அப்படிங்கிற ஒரு நோக்கமே அவங்களுக்கு இருக்காது. சும்மா போயிட்டு வருவாங்க. அங்கே அவங்க என்ன சொன்னாலும் அதுவும் கூட முழுசாக அவங்களுக்கு புரியாது. இந்த மாதிரி ஒரு கூட்டம் இருக்கும். யார் ரொம்ப அதிகமாக பாதிக்கப்படுவா அப்படின்னா இந்த போலி போதகர்களை அவங்களாம் உண்மையானவங்க அப்படின்னு சொல்லி சின்சியராக பின்பற்ற ஒரு சிலருடைய மனநிலை பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்சியராக இருக்கும். ரொம்ப சின்சியரானவங்களாக இருப்பாங்க. அப்படி சின்சியரான ஒரு சில நபர்கள் என்ன செய்வாங்க அப்படின்னா இந்த மாதிரி நபர்கள் தான் சரியான நபர்கள் அப்படின்னு சொல்லி தவறாக புரிந்து கொண்டு இந்த கூட்டத்தில் இருப்பாங்க. அவங்க சொல்கிறதெல்லாம் உண்மைதான் அப்படின்னு சொல்லி அதை சின்சியராக இவங்க ஃபாலோ பண்ணுவாங்க. இந்த மாதிரி சின்சியராக இருக்கக்கூடிய பல நபர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுடைய வாழ்க்கையில அவங்க வாழ்க்கை மிகப்பெரிய பிரச்சனைகளை வந்து அவங்க சந்திப்பாங்க. ஏன்னா இந்த கள்ள போதகர்கள் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அவங்க பலவிதமான விஷயங்களை வாக்குத்தத்தமாக ரொம்ப ப்ராமிஸ் பண்ணுவாங்க. ஒரு சில விஷயங்களை ரொம்ப அதாவது உண்மை மாதிரி பல பொய்களை வந்து அவங்க பேசுவாங்க. அதை இந்த நபர்கள் உண்மைன்னு சொல்லி நம்பி அதையே பின்பற்றுறதுக்கும் ட்ரை பண்ணுவாங்க. இப்போ உதாரணத்துக்கு எடுத்துக்க சொல்கிறேன்னே, இப்போ ஒரு போலி போதகர் வந்து தன்னை ரொம்ப பெரிய ஒரு மிகப்பெரிய ஒரு பக்திமானா தன்னை காட்டிக்கிறதுக்காக அவர் என்ன சொல்வார் அப்படின்னா, நான் வந்து இயேசு கிறிஸ்துவை தரிசித்தேன் அப்படின்றவார். நான் ஜெபித்து கொண்டிருந்தேன், நான் பல நாட்கள் நான் வந்து உபவாசம் இருந்து ஜெபித்த பொழுது இயேசு கிறிஸ்து தோன்றினார், இயேசு கிறிஸ்து எனக்கு தரிசனமானார், அவரை நான் பார்த்தேன், அவர் அப்படி இப்படின்னு சொல்லி இழுத்து விடுவாங்க. நான் ஜெபித்து கொண்டிருந்த போது கடவுள் என்னை பரலோகத்திற்கு கொண்டு சென்றார், அங்கே பரலோகத்தில் நான் போய் பாயாசம் குடித்தேன் அப்படின்னு சொல்லிலாம் என்ன செய்வாங்க அப்படின்னா போய் சொல்லுவாங்க. இதை யார் கேட்டுக்கிட்டு இருப்பா? ஒரு கூட்டம் உட்காந்து ரொம்ப சின்சியராக இவர் கேட்டுட்டு இருப்பார். ஏ அப்பா, இயேசு கிறிஸ்துவே பார்த்துட்டாரு, பரலோகத்துக்கே போயிட்டு வந்துட்டாரா, அப்படின்னா நம்மளும் இயேசு கிறிஸ்துவை பார்க்கணும், நம்மளும் பரலோகத்துக்கு போகணும்னு சொல்லி இவரும் ஜெபம் பண்ணுவார். ஆண்டவரே நீங்கள் எனக்கு தரிசனமாகணும், ஆண்டவரே நீங்கள் எனக்கு தரிசனமாகணும் ஆண்டவரே அப்படின்னு சொல்லிட்டு இவர் இயேசு கிறிஸ்துவ தரிசனமாக சொல்லி கேட்டுட்டு இருப்பார். நானும் பரலோகத்துக்கு என்னையும் நீங்கள் பரலோக தரிசனம் தாங்க ஆண்டவரே, என்னை பரலோகத்துக்கு கூட்டிகிட்டு போங்க ஆண்டவரேன்னு சொல்லி இவர் உட்காந்து ஜெபம் பண்ணிட்டு இருப்பார். என்ன பிரச்சனை அப்படின்னா, இயேசு கிறிஸ்துவும் தரிசனமாக மாட்டார், பரலோகத்துக்கும் போக மாட்டார் இவர். ஏன்? ஏன்னா அந்த ஆள் சொன்னது பொய், பச்சை பொய். அவர் இயேசு கிறிஸ்துவை பார்க்கல, அவரும் பரலோகத்துக்கு போகல. ஆனால் அவர் தன்னை ஒரு மேன்மையான நபராக காட்டிக்கொள்ளணும் அப்படிங்கிறதுக்காக புழுகுன பச்சை புழுகு அது. ஆனால் அது பொய் அப்படிங்கிறது இவங்களுக்கு புரியலை. அப்படிங்கிறனால இயேசுவை நான் பார்க்கணும், நான் பரலோகத்துக்கு போகணும் அப்படின்னு சொல்லி இவர் கிடந்து மாங்கு மாங்குன்னு ஜெபம் பண்ணிட்டு கிடப்பாரா? ஆனால் இயேசு கிறிஸ்து வரமாட்டார், பரலோகத்தையும் காட்ட மாட்டார். அப்போ அவருக்கு வந்து என்னென்னா கொஞ்சம் கொஞ்சமாக வந்து தன்னுடைய ஆவிக்குரிய வாழ்க்கை மேலே சந்தேகம் வந்துடும். ஏன் அவருக்கு மட்டும் இயேசு கிறிஸ்து தரிசனம் ஆறாரு? என்ன எங்கெல்லாம் இயேசு கிறிஸ்து அவர் பார்த்தேன்னு சொல்லி சொல்கிறாரு, இவர் பார்த்தேன், எல்லாம் கேட்க எல்லா திருட்டு கூட்டமும் ஒன்றா சேர்ந்துக்கிடும் இல்லையா? அவர் இயேசு கிறிஸ்துவை பார்த்தேங்கிறாரு, இவர் இயேசு கிறிஸ்துவை பார்த்தேங்கிறாரு, எனக்கு மட்டும் இயேசு கிறிஸ்து தரிசனம் கொடுக்க மாட்டேங்கிறார். அவர் பரலோகத்துக்கு போனாராம், இவர் நரகத்துக்கு போனாராம், அங்கெல்லாம் போய் பார்த்துட்டு பார்த்துட்டு வந்து சொல்கிறாங்க, எனக்கு மட்டும் ஆண்டவர் வந்து அந்த மாதிரி கொடுக்க மாட்டேங்கிறாரு அப்படின்னு சொல்லி சின்சியராக இருக்கக்கூடிய நபர்கள் வந்து ஒரு மாதிரி மாஞ்சு மாஞ்சு ஜெபம் பண்ணி பார்ப்பாங்க. ஒன்றுமே நடக்காது. ஒன்றுமே நடக்காதுன்னொடனே அவங்க தங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையும் தங்களுடைய இதெல்லாம் அவங்க ரொம்ப சந்தேகப்பட்டு, என்னோடய வாழ்க்கையில் ஏதோ பாவம் இருக்குது, நான் வந்து எனக்கு வந்து கடவுளை பிடிக்கலை, கடவுள் என் மேலே வெறுப்பாக இருக்கிறார், கடவுள் என் மேல் கோபமாக இருக்கிறார் அப்படின்னு சொல்லி முடிவுக்கு வந்துடுவாங்க. ஏன்னா கடவுள் என் மேலே வெறுப்பாகவும் கோபமாகவும் இருக்கிறனால தான் கடவுள் எனக்கு என்ன செய்ய மாட்டேங்கிறாரு, தரிசனமாக மாட்டேங்கிறார். கடவுள் என் மேலே கோபமாக இருக்கிறார், என்னை அவருக்கு பிடிக்கவே பிடிக்காது, அதனால தான் அவர் என்னை வந்து பரலோகத்துக்கு கூட்டிகிட்டு போய் காட்ட மாட்டேங்கிறாரு, அவங்களெல்லாம் கூட்டிகிட்டு போய் காட்டுறாரு, என்னைய காட்ட மாட்டேங்கிறாரு. இந்த மாதிரியான ஒரு மனநிலை கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அந்த நபர்களை வந்து அழுத்தி அவங்களுடைய வாழ்க்கையையே அது சீரழித்து விடும். அவங்களுடைய வாழ்க்கையே அது சீரழித்து விடும். ஆண்டவர் அவருடைய வசனத்தை கொடுத்திருக்கிறார். சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் சொல்லி ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். அவரை நாம் அறிந்து கொள்வதற்காக சொல்லி ஆண்டவர் வேத வசனங்களை கொடுத்து அதை வாசித்து அவர் யார் அப்படிங்கிறத நம்ம புரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லி ஆண்டவருடைய வசனத்தை கொடுத்திருக்கிறார். அவருடைய வார்த்தையை ஆண்டவர் கொடுத்திருக்கிறார்.
அவர் எப்படி இருப்பார் அப்படிங்கிறது ஒரு பெரிய விஷயமே கிடையாது. வேதாகமத்தில் ஒரு இடத்துலையும் கூட இயேசு கிறிஸ்து இப்படி தான் இருப்பார் அப்படின்னு சொல்லி புதிய ஏற்பாட்டில் ஒரு இடத்துலையும் அவரை பற்றி ஒரு வர்ணனை எதுவுமே கிடையாது. ஏன்னா அவர் எப்படி இருப்பார் அப்படிங்கிறது முக்கியம். அவர் எவ்வளோ வளர்த்திருந்தார், அவர் முடி வந்து என்ன கலரில் இருந்துச்சு, அவர் என்ன சாப்பிட்டார், அவர் என்ன ட்ரெஸ் போட்டார், இது இல்லை முக்கியம். இயேசு கிறிஸ்து எப்படிப்பட்டவராக இருந்தார், அவருடைய மனநிலை எப்படிப்பட்டதாக இருந்தது இல்லையா, அவர் எப்படி வந்து அவர் வாழ்ந்தார், இந்த உலகத்தில் வந்து நாம் எப்படிப்பட்ட நபர்களாக வாழ வேண்டும், நம்முடைய விசுவாசம் எப்படிப்பட்டதாக இருக்க வேண்டும், நம்முடைய நம்பிக்கை எப்படிப்பட்டதாக இருக்க வேண்டும், என்னுடைய நோக்கம் எப்படிப்பட்டதாக இருக்கணும் என்னுடைய வாழ்க்கையில, இதுவெல்லாம் தான் முக்கியம். இதெல்லாம் வேதாகமத்தை நீங்கள் வசனத்தின் வாசிக்கிறது மூலமாகவே கற்றுக்கொள்ளலாம். அதுக்கு நீங்கள் இயேசு கிறிஸ்துவை பார்க்கணும், பரலோகத்துக்கு போகணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. ஆனால் இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா பில்டப் கொடுத்து தங்களை பரிசுத்தவான்களாகவும் ரொம்ப பெரியவங்களாகவும் காட்டிக்கொள்ளக்கூடிய இந்த நபர்கள் இப்படி ஏமாற்றுவதனாலே அதை உண்மைன்னு சொல்லி நம்பி பல நபர்கள் இப்படி வந்து தங்களுடைய வாழ்க்கையை என்ன செஞ்சிருவாங்க அப்படின்னா இழந்துருவாங்க. அது அவங்களுடைய வாழ்க்கையில் மிக முக்கியமான காலகட்டத்தில் இப்படிப்பட்ட ஒரு கிரைசிஸ்குள்ளே அவங்க இருந்தாங்க அப்படின்னா, ஒருவேளை அவங்க படிக்கக்கூடிய அந்த காலகட்டத்தில் அவங்க இந்த மாதிரி மாங்கு மாங்குன்னு சொல்லி இயேசுவே தரிசனமாவாங்க தரிசனமாவாங்கன்னு சொல்லி படிக்கிற காலகட்டத்தில் அப்படி மாங்கு மாங்குன்னு ஜெபம் பண்ணிட்டு இருந்தாங்கன்னா அவங்க அவங்களுடைய படிப்பை இழப்பாங்க. அவங்களுடைய வாழ்க்கையில் ஒரு வேலை தேடி நல்ல ஒரு வேலைக்கு போகக்கூடிய சூழ்நிலை இந்த மாதிரி அவங்க வந்து திசை மாற்றப்பட்டு இந்த மாதிரி இப்போ இருந்தாங்க அப்படின்னா வாழ்க்கையில் ஒரு சரியான வேலைக்கு போய் ஒரு வேலை கிடைக்கிற அந்த செட்டில் ஆகக்கூடிய அந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா அதை இழப்பாங்க. ஒரு திருமணமாகக்கூடிய நேரத்தில் வந்து அவங்க வந்து இந்த மாதிரியான விஷயங்களில் வந்து அவங்க கான்சென்ட்ரேட் பண்ணிக்கிட்டு அப்படி இருந்தாங்க அப்படின்னா அவங்களுடைய அந்த திருமண வயதுகள் அப்படிங்கிறது கடந்து போயிடும். அதுக்கப்புறம் இந்த மாதிரி தங்களுடைய வாழ்க்கையில் அந்தந்த காலகட்டங்களிலே அது நடக்க வேண்டிய விஷயங்கள் வந்து நடக்காமல், ஏன்னா அவங்க கான்சன்ட்ரேஷன் எல்லாம் எதில் இருக்கும், இயேசுவை தரிசிக்கணும், பரலோகத்தில் போய் பார்த்துட்டு வரணும், இதுலேயே இந்த மனுஷன் இந்த அதாவது ஒரு போலியான ஒரு நபர் பொய் சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தை உண்மையாக இவங்க தங்களுடைய வாழ்க்கையில் அனுபவிக்கிறதுக்கு ட்ரை பண்ணிட்டு இருப்பாங்க. இது அவங்களுடைய வாழ்க்கையை கெடுத்து போடும். இது அவங்களுடைய வாழ்க்கையை அதை விசுவாசித்து பின்பற்றக்கூடிய நபர்களை கெடுத்து போடும். ஆனால் அந்த நபர், போதிக்கக்கூடிய அந்த நபர், அவங்க உல்லாசமாக வாழ்ந்து கொண்டிருப்பாங்க. அந்த மாதிரியான நபர்கள் ஏமாத்தி, ஏன்னா இப்போ இவர் பெரிய நபர் அப்படின்னு சொல்லி காணிக்கைகளை அள்ளி அள்ளி கொடுத்து அந்த அந்த போதிக்கக்கூடிய நபர் ரொம்ப உல்லாசமாகவும் ரொம்ப என்ன சொல்றது டாம்பிகமாகவும் வாழ்ந்து கொண்டு வலம் வந்து கொண்டு இருப்பார். பல பயங்கரமான விலையுயர்ந்த பங்களாக்கள் என்ன, விலையுயர்ந்த கார்கள் என்ன இல்லையா, வெளிநாடுகள்லாம் இப்படிப்பட்ட நபர்கள் தனி விமானம் வாங்கக்கூடிய அளவுக்கு மக்களிடத்திலிருந்து பணத்தை ஏமாற்றி பிடுங்கி தனி விமானத்திலே டாம்பிகமாக வலம் வரக்கூடிய அளவுக்கு இந்த மாதிரியான நபர்கள் இருக்கிறாங்க. ஆனால் ஏழை பாழை மக்கள் தங்கள் கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிற, ரத்தம் சிந்தி சம்பாதிக்கிற இப்படிப்பட்ட காசுகளை வந்து இந்த நபர்களிடத்தை இழந்துவிட்டு பரிதாபமாக நிற்பாங்க. அதனால தான் நான் சொன்னதுக்கு ஒரு போலி போதனை, ஒரு கள்ள போதனை அப்படிங்கிறது அதை போதிக்கிற நபர்களை அது ரொம்ப வசதியானவங்களா, ரொம்ப பணக்காரங்களா, ரொம்ப பெரியவங்களா அது மாற்றும். ஆனால் அதை பின்பற்றக்கூடிய நபர்களை அது கெடுத்து போடும். அதை பின்பற்றக்கூடிய நபர்களை அது நாசமாக்கி போடும்.
ஒருவேளை இது வரைக்கும் நீங்கள் இதை கேட்டிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு என்னால் முடிஞ்ச ஒரு எச்சரிக்கையை நான் கொடுத்துருக்கிறேன். வேத வசனத்தினுடைய அடிப்படையில், இயேசு கிறிஸ்து சொன்ன எச்சரிக்கையினுடைய அடிப்படையில், அப்போஸ்தலர்கள் சொன்ன எச்சரிக்கையினுடைய அடிப்படையில் உங்களுக்கு ஒரு எச்சரிக்கையை நான் கொடுத்துருக்கிறேன். இப்படிப்பட்ட கள்ள போதனைகள் எப்படிப்பட்ட மோசமான விளைவுகளை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லி என்னுடைய சேனலில் எது சரியானது அப்படின்னு சொல்லியும் நிறைய விஷயங்கள் பேசப்படுது, எது தவறானது அப்படிங்கிறதையும் நிறைய விஷயங்கள் பேசப்படுது. இன்ஃபேக்ட் எது தவறானது அப்படிங்கிறத விட எது சரியானது அப்படின்னு சொல்லி வேதாகமத்திலிருந்து கற்றுக் கொடுக்கக்கூடிய காரியங்கள் தான் அதிகமாக என்னுடைய சேனலில் இருக்குது. ஓகேங்களா? அதே நேரத்தில் எது சரியானது அப்படின்னு சொல்லி பேசுகிறது எந்த அளவுக்கு முக்கியமோ அதே மாதிரி எது தவறானது என்பதையும் வேத வசனங்களுடைய அடிப்படையிலே நாம் விசுவாசிகளுக்கு சுட்டி காட்ட வேண்டியதும் கடமையாக இருக்குது இல்லையா? ஸோ அதனால தான் வந்து ஒரு அக்கறையோடு தான் நாங்கள் வந்து இதை செய்கிறோம். ஒருவேளை இதை கேட்டு நீங்கள் எச்சரிக்கை அடைவீர்களானால் இப்படிப்பட்ட தவறான நபர்களை பின்பற்றியும் அப்படிப்பட்ட நபர்களுடைய போதனைகளால் ஏமாந்தும் நீங்கள் போய்விடாமல் நீங்கள் கவனமாக ஆண்டவருடைய வார்த்தைக்கு நேராக திரும்புங்க. ஆண்டவர் வேதாகமத்திலிருந்து என்ன சொல்கிறார் அப்படிங்கிறத வேதாகமத்திலிருந்து கற்றுக்கொள்ளுங்க. உங்களுடைய வாழ்க்கையிலே ஆண்டவர் என்ன நோக்கத்தை வைத்திருக்கிறார் என்பதை அவருடைய வார்த்தை மூலமாக நீங்கள் புரிந்து கொண்டு உங்களுடைய வாழ்க்கையை ஒரு பிரயோஜனமான ஒரு வாழ்க்கையாக, கடவுளுக்கு பயனுள்ள ஒரு வாழ்க்கையாக நீங்கள் வாழுங்க. இப்படிப்பட்ட கொள்ள போதனைகளால் அழைப்புண்டு ஒரு அற்புதமான ஒரு வாழ்க்கையை கடவுள் உங்களுக்கு கொடுத்துருக்க அந்த வாழ்க்கையை அது கடவுளுக்காக வாழாமல் நீங்கள் அதை இழந்து போய்விடாதீங்க. அந்த ஒரு வேதனையோடு பல பேர் அப்படி இழந்துடுறாங்க. அந்த ஒரு வேதனையோடு தான் வந்து இது பேசப்படுது. அதனால் நீங்கள் ஆண்டவருடைய வார்த்தைக்கு திரும்பி கடவுள் விரும்பக்கூடிய மாதிரி ஒரு நல்ல ஒரு தரமான ஒரு அர்த்தமுள்ள ஒரு நோக்கமுள்ள ஒரு வாழ்க்கை வாழணும் அப்படின்னு சொல்லி நானும் கூட உங்களுக்காக ஜெபிக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். உங்கள் நண்பர்கள் உறவினர்களுக்கு இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்கும்னு நினச்சிங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை பகிர்ந்து விடுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். தொடர்ந்து உங்களுக்கு வந்து நான் போடக்கூடிய வீடியோக்கள் வேணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். Thank you. God bless you.